என் ஜாதகத்தை நிறைய ஜோசியர்கிட்ட பார்த்துருக்கேன். யாருமே என்னோட ஜாதகத்தில் இருக்க கேள்விக்கு கிளாரிட்டியாக பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. இதுதான் நடக்கும் நடக்காதுன்னு உறுதியாக சொல்ல மாட்றாங்க. அது ஏன்?
சரி, அதாவது இயற்கையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இயற்கைங்கிறது என்ன அப்படின்னா, இயற்கை முக்குணங்களால் ஆனது, பஞ்சபூதங்களால் ஆனதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி இயற்கையும் முக்குணங்களால் ஆனது. இந்த உலகத்தை பிரிக்கணும் அப்படின்னாக்கா பல வகையில் பிரிக்கலாம். ஒன்றா பிரிக்கலாம், ரெண்டாக பிரிக்கலாம், மூணாக பிரிக்கலாம், நாலாக பிரிக்கலாம், இந்த மாதிரி பல வகையில் பிரிக்கலாம். அந்த மாதிரி நாங்கள் வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். ஒன்று, உலகம் நவகிரகங்களில் ஆளுமைக்கு உட்பட்டது. எதை எடுத்தாலும் இந்த 9 கிரகங்களுக்கு ஆளுமைக்குள்ளேயே இருக்கும். ஏதோ ஒரு கிரகம் ஒரு விஷயத்துக்கு ஆளுமை செய்யும். அது பஞ்சபூதத்துக்குள்ளேயே இந்த உலகம் அடங்கி இருக்கும். பஞ்சபூதத்துக்கு மேலே ஆறாவது பூதமாக ஒன்றும் கிடையாது. எந்த பொருளை எடுத்தாலும் இந்த 6 5 பூதத்துக்குள்ளேயே தான் அடங்கி போயிருக்கும். அந்த மாதிரி குணங்கள் எடுத்துனா முக்குணம்னு சொல்லுவோம். சத், ரஜஸ், தமஸ்ன்னு இந்த மாதிரி 3 குணங்களுக்குள்ளேயே அடங்கி போயிடும்னு அர்த்தம். இப்போ நம்ம குணங்களை எடுத்துப்போம். அந்த குணத்தின் அடிப்படையில் தான் பலன் இருக்கும். சத் பலன் அப்படின்னா ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்த அப்படியே சொல்கிறதுக்கு பேர் சத் பலன். நெகட்டிவான பலனை சொல்கிறதுக்கு பேர் தமஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பலன். ரெண்டுமே கலந்தா மாதிரி இருந்தால் அது பேர் ரஜஸ்ன்னு சொல்லுவோம். ரெண்டும் கட்டான்னு அர்த்தம். மதில் மேல் பூனைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒன்று இந்த பக்கம் குதிக்கும் அல்லது அந்த பக்கம் குதிக்கும். ஆனால் ரெண்டு பக்கத்தில் எந்த பக்கம் வேணாலும் குதிக்கும் அப்படிங்கிற மாதிரி மதிமேல் பூனைங்கிற மாதிரி அப்படியும் இருக்கும். நம்ம ஜோசியத்தில் பலன்கள் கூட அந்த மாதிரி தான் இருக்கும். தெளிவாக பாசிட்டிவாக இருக்கும், தெளிவாக நெகட்டிவாக இருக்கும். கிளியர் கட்டாக பாசிட்டிவ்னஸ் தெரிஞ்சதுன்னா ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும். இதுதாங்க உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட முடியும். நெகட்டிவாக ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா அந்த நெகட்டிவும் ஸ்ட்ராங்காக சொல்லிடலாம். இந்த கெட்டது தாங்க நிறைய நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடலாம். ரெண்டுத்துக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னும் போது தான் கரெக்டாக சொல்ல முடியாது.
ரெண்டுத்துக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னும் போது கரெக்டாக சொல்ல முடியாது. அது எப்படி இருக்கும் அப்படின்னா, டைஅப்பில் முடியிற பாருங்க சில இடத்துலலாம் கிரிக்கெட்டெல்லாம் வந்து விளையாடும்போது கடைசி பாலில் ஒரு பாலில் 3 ரன்னு, ஒரு பாலில் 4 ரன்னு, ஒரு பாலில் 6 ரன்னுலாம் முடிகிற மாதிரி இருக்கும்போது தெளிவாக சொல்ல முடியாதுல்ல. ஆனால் ஒரு பாலில் 9 ரன்னு எடுக்கணுன்னாக்கா அது முடியாதுன்னு தெளிவாக சொல்லிடலாம். ஒரு பாலில் 9 ரன்னு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதனால் தோற்றுருவாங்கன்னு சொல்லிடலாம். அந்த மாதிரி பாசிபிலிட்டிஸ் ரெண்டுத்துக்கும் இருக்கும். அப்படி இருக்கிறது தான் உங்களுக்கு குழப்புறாங்க. அந்த மாதிரி விஷயத்தை தான் உங்களுக்கு குழப்புறது, தெளிவாக சொல்ல முடியாமல் போகிறதுக்கு, ஜோசியருங்களால் தெளிவாக சொல்ல முடியாது போகிறது, ரெண்டுத்துக்கும் வாய்ப்பு இருக்கும்போது தான் தெளிவாக அவங்களால சொல்ல முடியாது, கிளியராக சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு வகையில் பாசிட்டிவ்ஸ் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கிற விஷயங்கள் சாதகங்கள் அதிகமாக இருந்தால், பலமான சாதகங்கள் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல சாதகமான பதில்கள் வரும். பாதகமான சூழ்நிலைகள் ஜாதகத்தில் பாதகமான அமைப்புகள் அதிகமாக இருந்தால் உங்களுக்கு பாதகம்தான் நடக்கும்னு சொல்லலாம். ரெண்டுத்துக்கும் பாதி பாதியாக சரியா 50-50. நாங்கள் ஒரு 10 ஆஸ்பெக்டில் ஜாதகத்தை பார்ப்போம். ஸ்தானம், ஸ்தானாதிபதி, காரகம், அப்புறம் பலம், ஆட்சி உச்சம்ங்கிற பலத்தை பார்ப்போம். அதுக்கப்புறம் இணைவு, பார்வை, சாரம், யோகம், தோஷம், பாதகாதிபதிங்கிற மாதிரி விசேஷ குறிப்பு, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வச்சு ஒரு 10 வகையில் நாங்கள் வந்து ஜாதகத்தை பார்க்குறோம். இப்போ அது 10 வகையில் பார்க்கும்போது 5 பாயிண்ட் சாதகமாக 5 பாயிண்ட் நெகட்டிவாக இருந்ததுன்னா, பாதகமாக இருந்ததுன்னா எப்படி சொல்ல முடியும்? குழப்பமாக தானே இருக்கும். அப்போ தான் உங்களை வந்து குழப்புற மாதிரி தெரியும். என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இவ்வளோலாம் ட்ரை பண்ணிங்கன்னா பாதகமாக இருக்கிறது சாதகமாக மாறி போயிடும்னு உங்களுக்கு சொல்லுவாங்க. நல்லா இருக்கிற ஒரு விஷயத்துக்கு பரிகாரம் தேவையில்லை. செத்து போன ஒருத்தனுக்கு வைத்தியம் தேவையில்லை. அந்த மாதிரி நெகட்டிவ்ஸ் மிதமிஞ்சி போய் இருந்ததுன்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணாலும் அது பலன் தராது. நெகட்டிவ்ஸு அதிகமாக இருந்ததுன்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணாலும் அதுக்கு பலன் கிடைக்காது. பாசிட்டிவ்ஸ் அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் பரிகாரமே பண்ண வேண்டியதில்லை, வாழ்க்கை இயற்கையாகவே சாதகமாகவே ஓடிக்கிட்டு இருக்கும். ரெண்டும் கலந்து இருக்கும்போது தான் நீங்கள் எந்த பக்கம் அதை பிடிச்சி இழுக்கிறீங்கன்னு அர்த்தம். ஒரு கயிறு ரெண்டு பக்கம் 10 10 பேர் சரியான சம எடை உள்ளவர்கள் 10 10 பேருக்கு இந்த பக்கம் 10 பேர், இந்த பக்கம் வந்து ஒரு டன் ஆள் இருக்காங்க, இந்த பக்கம் ஒரு டன் ஆள் இருக்காங்க, ஒத்த கயிறு பிடிச்சி 2 பேரும் இழுக்கிறாங்க அப்படின்னாக்கா அது எப்படி சொல்ல முடியும்? இந்த பக்கம் விழுவாங்களா அந்த பக்கம் விழுவாங்கன்னா? அவங்களுடைய எடை அளவில் கரெக்டாக இருந்தாலும் எடையின் அளவில் ஒரு டன் ஆள் இங்கே இருக்கிறாங்க, 1000 கிலோ இந்த பக்கம், ஒரு டன் ஆள் இந்த பக்கம் 1000 கிலோ இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எந்த பக்கம் சாயம் இழுப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது என்ன ஆகும்? அந்த இடத்துல will power தேவைப்படுது.
எந்த பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான will power இருக்கோ அந்த பக்கம் சாய்வாங்க. உங்களுக்கு நல்லா புரியுதான்னு நினைக்கிறேன். ஒரு கயிறு இருக்கும் போட்டி நடக்குது, ஒரு கோடு போட்டுறாங்க. இந்த பக்கம் 10 பேர், இந்த பக்கம் 10 பேர், கூட்டு தொகை. இந்த பக்கம் 1000 கிலோ இருக்கும், இந்த பக்கம் 1000 கிலோ இருக்குது. ரெண்டு பேரும் அதை இழுக்கிறாங்க அப்படின்னா எப்படி ஜெயிக்கிறாங்கன்னு நாங்கள் சொல்ல முடியும்? ஏதோ ஒரு பக்கம் வில் பவரான ஆள் இருப்பாங்க. அந்த வில் பவரான ஆள் யார் இருக்காங்களோ அந்த பக்கம்தான் அதிகமாக இருக்கிறாங்களோ அந்த பக்கம் வரும். பவர் கொடுத்தா, will power கொடுக்கும்போது தன்னுடைய எடை உடல் எடையோட அதிகமான ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அந்த நேரத்தில் அவங்க ஜெயிப்பாங்கன்னு அர்த்தம். இதுதான். இப்போ இதை வந்து ஜாதகத்தில் எப்படி நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னும் போது, விதின்னு ஒரு அமைப்பு இருக்கும், மதின்னு ஒரு அமைப்பு இருக்கும். இயல்பாக நடக்கக்கூடியதெல்லாம் விதிங்க. ஆர்டிஃபிஷியலாக நாமளாக செயற்கையாக செய்கிறதெல்லாம் மதிங்க. ரெண்டு விஷயம் இருக்குது. இது எதுதான் வாழ்க்கையை நடத்துது அப்படின்னா, பல விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் முதல் கொண்டு எல்லாமே நீங்கள் நினைக்கிற மாதிரி தான் நடக்குது. நீங்கள் தான் நினச்சி, நாம தான் நினச்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். அதனால தான் பெரியவங்க வந்து எண்ணம் போல வாழ்க்கைன்னு சொல்கிறாங்க. பல விஷயங்கள் நம்ம விருப்பம் போல தான் நடந்துக்கிட்டு வருது. நீங்கள் அன்றாட எழுந்திரிச்சு பல்லு தேய்க்கிற முதல் கொண்டு, போடுற ட்ரெஸ்ஸு, குளிக்கிற சோப்பு முதல் கொண்டு எல்லாமே வந்து உங்களுடைய விதியின் அடிப்படையில் நடக்கவில்லை. எல்லாமே உங்களோட விருப்பத்தின் ஒப்ப தான் நடந்து கொண்டு இருக்கிறது. இரவு தூங்கும்போது வரை அதுதான் நடக்குது. உங்கள் சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள்லாம் சிலது நடக்கும் பாருங்க, அது மட்டும்தான் விதி. அது எது நடக்குதுன்னா உங்களுக்கு எதிர்க்க இருக்கிறவனால மற்றவங்களால நடக்கக்கூடிய சமாச்சாரம் எதுவோ அது மட்டும்தான் விதியாக இருக்கிறது. உங்களால் நடக்கக்கூடியது எல்லாமே பெரும்பாலும் அது மதிதான், உங்களோட விருப்பத்தின் அடிப்படையில் தான் நடக்குது. மேற்கொண்டு வேற ஏதாவது இப்போ கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, பொண்ணு பிடிக்குது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் உங்களோட விருப்பம். ஆனால் வாழுறது வாழாமல் போகிறதெல்லாம் வந்து அது விதியாகுது. ஏன்னா பார்த்து சொல்கிற வரைக்கும் தான் உங்களோட விருப்பம். ரெண்டு விஷயம், ஒன்று நடக்கணும், ஒன்று நடந்ததுக்கப்புறம் அது வாழணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது நடக்கிறது ஒன்றா நீங்கள் பிடிச்ச மாதிரி பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணலாம். லவ் பண்ணியே கூட கல்யாணம் பண்ணிக்கலாம். விரும்பி விரும்பி 8 வருஷம் 10 வருஷம் காதலை செய்துட்டு அதுக்கப்புறம் கூட கல்யாணம் பண்ணலாம். கல்யாணம் பண்ணதுக்கப்புறமும் டைவர்ஸ் ஆகலாம். ஏன் அப்படி? முன்னாடி எல்லாம் நான் விரும்பி விரும்பி தானே பண்ணோம், விருப்பத்தின் ஒப்ப தானே நடந்துட்டு வந்தது எல்லா விஷயமும். இப்போ எப்படி திடீர்னு ஆயிடுச்சு? இல்லை அவ சரியில்லை, அவன் சரியில்லை, இன்னொரு ஆளை நம்ம ப்ளேம் பண்ணுற பாருங்க, அந்த இடத்துல வேலை செய்கிறதுக்கு பேர் தான் மதி. சரியில்லைன்னு சொல்கிறீங்களே அதான். 10 வருஷமாக நான் அந்த ஆஃபீஸில் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கேன், திடீர்னு மேனேஜர் வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணுறாரு. ஏன்? அவர் எல்லாத்துக்கும் குறை சொல்கிறாரு. ஏன் சொல்கிறாரு?
அப்போ நீங்கள் எல்லாம் நான் எல்லாம் கரெக்டாக தான் இருக்கிறேன். அப்போ நீங்கள் எப்போவுமே ஒரே மாதிரி இருக்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. விரும்பி வேண்டி அந்த இடத்துல வந்து ஆஃபீஸில் வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்க, அது வரைக்கும் ஒரு தொந்தரவு இல்லாமல் இருக்குது. ஆனால் இன்னொருத்தர் வந்து பிரச்சனை பண்ணுறாரு அப்படின்னா அதுக்கு பேர் இன்னொருத்தர் அப்படின்றது. உங்கள் கைக்கு உட்படாத விஷயங்கள், உங்கள் சக்திக்கு உட்படாத விஷயங்கள், உங்களை தாண்டி வெளியே இருக்கிற விஷயங்களுக்கு பேர் விதின்னு பேர். அந்த விதியை தான் நம்மளால் எதுவும் செய்ய முடியாததாக இருக்கிறது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், முன்னாடி சொன்ன போகிற இந்த பஞ்சபூதங்களால் எல்லாமே ஆகுது அப்படின்னு. அப்போ நம்ம அந்த பஞ்சபூதத்துக்கிட்ட வேண்டுதல் வைக்கிறோம், பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டுதல் வைக்கிறோம். இந்த மாதிரியான வார்த்தைகள் யோகா மாஸ்டர்ஸ் சொல்லுவாங்க, ஞானிகள் சொல்லுவாங்க. நம்ம பிரம்மத்தை வேண்டணும், பிரபஞ்சத்தை வேண்டணும், பஞ்சபூதத்தை வேண்டணும்னு. எல்லாமே கடவுள் தான். கடவுளோட 5 அம்சத்துக்கு பேர் தான் பஞ்சபூதம். நாங்கள் நேராகவே சொல்கிறோம், நீங்கள் இந்த கடவுளை வேண்டுங்கன்றோம். பர்டிகுலராக எந்த பூதத்தால் உங்களுக்கு ஆகணுமோ அந்த பூதத்தின் அதிபதியான கடவுளை நம்ம வேண்ட சொல்கிறோம். அந்த ஒரு வசதி இந்து மதத்தில் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் தனித்தனியான கடவுள் ஒரு ரூபத்தை நாம் சக்தியை தனித்தனியாக நம்ம பிரித்து வச்சுருக்கிறோம். அது அதுக்கு அந்தந்த சக்தி. படிப்புக்கு சரஸ்வதி, லக்ஷ்மி, செல்வத்துக்கு சௌபாக்கியத்துக்கு தான் லக்ஷ்மி, செல்வத்துக்கு லக்ஷ்மி கிடையாது, சௌபாக்கியத்துக்கு தான் லக்ஷ்மி. செல்வங்கிறது பணத்தை குறிக்கிறது இல்லை, சௌபாக்கியம். அப்படி வீரத்துக்கு, சக்திக்கு அம்மன், இப்படிலாம் நம்ம ஒவ்வொன்றுத்துக்கும் சாமியெல்லாம் பிரித்து வச்சு நம்ம வணங்கிக்கிட்டு இருக்கிறோம். ஆக நம்மளால் முடிஞ்சது முடியாதது அப்படின்னு ரெண்டு இருக்குது. ஒன்று தெரியுமா, மகான்கள் கூட சில டைமில் வந்து சொல்கிற வார்த்தையை நம்மளால் புரிஞ்சுக்க முடியாமல் போகிறது உண்டு. இப்போ ரமண மகரிஷின்னு ஒருத்தர் இருந்தார். அந்த மகரிஷியோட பொன்மொழி என்னன்னா, உன்னால் ஆவப்போவது ஒன்றும் இல்லைன்னு சொல்வார். உங்களால் எதுவும் ஆவாதுன்னு சொல்கிறார். அவனின்று ஓர் அணுவும் அசையாதுன்னு நம்ம சைவ சித்தாந்தம் சொல்லுது. அவன் சொல்லக்கூடியது சிவனை குறிக்கும். சிவனோடைய அனுகிரகம் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே நடக்காதுன்னு சொல்கிறாங்க. அவனின்றி ஓரணுவும் அசையாது, எல்லாமே அவனால தான் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், மகான்கள் பொய் சொல்லுவாங்களா அல்லது முட்டாள்தனமாக சொல்லுவாங்களா? அவனின்றி ஓரணுவும் அசையாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமா எல்லாமே இறைவன் தான் நடத்துவார்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணுறதுன்னா, அவர் சொல்கிறாரு, உன்னால் ஒன்றுமே ஆக போகிறது இல்லைன்னு சொல்கிறார். இறைவன் என்ன, பகவான் என்ன சொல்கிறாரு, பகவான் ரமண மகரிஷி என்ன சொல்கிறாரு, உங்களால் ஒன்றுமே ஆகாதுன்னு சொல்கிறார். நீங்கள் எதுவுமே சாதிக்க முடியாதுங்கிறார். இது எவ்வளோ பெரிய நெகட்டிவான வார்த்தை. இந்த காலத்தில் எல்லாரும் அப்படி தான் சொல்லுவாங்க, என்ன இப்படி நெகட்டிவாக சொல்கிறாருன்னு.
நம்ம தான் திருவள்ளுவர் பாசிட்டிவாக சொல்லுவார் இந்த விஷயத்தை. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி மெய்வருத்த கூலி தரணும். அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஆனால் ரமண மகரிஷி சொல்கிறத நம்மளால் அக்செப்ட் பண்ண முடியல. உன்னால் எதுவும் ஆகாதுன்னு. இப்போ எதுதான் கரெக்டு? பெரிய குழப்பத்துக்குள்ள ஆளாயிடுவோம் நம்ம. திருவள்ளுவர் சொல்கிறத எடுத்துக்கலாமா அல்லது ரமண மகரிஷி சொல்கிறத எடுத்துக்கலாமா? அப்படின்னா ரமண மகரிஷி சொல்லக்கூடியது ஞான வார்த்தைகள். அந்த வார்த்தைகளை புரிஞ்சுக்கிறதுக்கு சராசரிகளால் முடியாது. சராசரிகளால் முடியாது. அனைத்தும் அவனாலே தான் நடக்கும், இறைவனாலே தான் அத்தனையும் நடக்கும். அவனின்று ஓரணுவும் அசையாதுங்கிற தத்துவத்தின் அடிப்படையில் எல்லாமே அவன் தான் நடத்துகிறான் அப்படிங்கிறது ரமண மகரிஷியோட நம்பிக்கை. நம்மளால் ஒன்றுமே நடக்காது. ஆனால் முயற்சி செய்யாதன்னு அவர் சொல்லவே இல்லை. முயற்சி செய்யாதன்னு அவர் சொல்லலை. எல்லாம் அவனால தான் நடக்குதுன்னு சொல்கிறார். உன்னால் ஆக போகுது ஒன்றுமே இல்லைன்னு தான் சொல்கிறார். ஒன்றும் இல்லைன்னா நான் முயற்சி பண்ணி ஜெயிச்சேனாக்கா அந்த கிரெடிட் கோஸ் டு கடவுளுக்கு தான் கொடுக்கணும். நாம அப்படி அர்த்தம் எடுத்துக்கணும். நான் சாதிச்சேன் நான் சாதிச்சேன்னு மார்த்தட்டிக்க கூடாதுங்கிறது தான் ரமண மகரிஷியோட தத்துவம். நான் தான் செஞ்சேன், நான் தான் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், நீ தான் பண்ணி வச்ச, எங்கே வாழ வச்சிருப்பாங்களா? வாழ்ந்துடுறாங்களா? எல்லாரும் நிம்மதியாக வாழ்ந்துடுறாங்களா? நான் 1 கோடி ரூபா செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சேன்னு சொல்லுவாங்க. என் பொண்ணு கல்யாணம் பண்ணி, என் பொண்ணை நான் தான் படித்தேன், நான் தான் பெற்றுக்கிட்டேன். கடவுளோட அனுகிரகம் இல்லாமல் குழந்தையே பொறுத்தும் பிறக்க முடியாதப்பா. நான் தான் அப்பா பெற்றுக்கிட்டேன், நான் தான் வளர்த்தேன், நான் தான் படிக்க வச்சேன், நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன். அப்புறம் வாழ வட்டியாக வீட்டுக்கு வரும்போது அப்போ மட்டும் கடவுளே ஏன் என்ன இந்த மாதிரி பண்ணுற, நான் என்ன பாவம் பண்ணேன்றது. அந்த மாதிரியான நானுங்கிற அகங்காரம், நான் என்ற ஈகோ அகங்காரம் உள்ளவர்களுக்காக சொல்கிறார் ரமண மகரிஷி. நம்மளால் ஒன்றுமே ஆகாது, எல்லாமே இறைவனால் தான் நடக்குதுன்னு. ஜஸ்ட் கருவி தான், நம்ம அதை நடத்த வேண்டிய கருவி தான். அதை திருவள்ளுவர் சொல்கிறாரு, முயற்சி மெய்வருத்த கூலி தரணும், நீங்கள் முயற்சி பண்ணுங்கன்னு சொல்கிறார். இப்போ விதி மதின்னு ரெண்டு விஷயத்த சொல்லியிருக்கிறேன். விதிங்கிறது லக்னத்தை பேஸ் பண்ணி பார்க்கறது. ஜோசியருங்க அதை பார்த்து தான் சொல்லணும். மதியை பற்றி சொல்லவே கூடாது. மதிங்கிறது உங்களோட முயற்சி, அதை சொல்லவே கூடாது. தெய்வம் என்ன சொல்லிச்சோ அதை சொல்கிறது தான் ஜோசியரோட வேலை. ஐயா உனக்கு வேலை விஷயம், அரசாங்க உத்தியோகம் எனக்கு கிடைக்குமா, இப்படி ஒரு கேள்வி. இப்போ நான் விதியில் பார்த்து சொல்லணும். 10ஆம் அதிபதி அஷ்டமத்தில் போய் முட்டிக்கிட்டான், அஷ்டமாதிபதியோடு சேர்ந்துட்டான், 10ஆம் இடத்துல 6ஆம் அதிபதி நிற்கிறான், 12ஆம் அதிபதி நிற்கிறான், இல்லைன்னா எப்படி நீசம் ஆகிட்டான், நாசமாக போயிட்டான், எப்படியோ இருக்குது. இப்போ இவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கேட்குறாங்க. இப்போ நீங்கள் சொல்ல வேண்டியது விதியை தான் சொல்லணும். என்ன சொல்லணும்? ஐயா, உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் சாத்தியம் இல்லை, கை கூடாது, அநேக பிரச்சனைகள் இருக்கிறது, ஆகவே நீங்கள் அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணுறது பலனளிக்க வாய்ப்பு கம்மி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இயற்கையாக உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் சாதகமாக இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு ஜோசியர் அப்படி தான் சொல்லணும். அப்போது மெய்வருத்த கூலித்தரன்னு சொல்கிறாரே கடவுள் திருவள்ளுவர், அவரும் மகான் மாமுனி, அவர் சொல்கிற வார்த்தை பொய்யாயிடுமா அப்படின்னா, நீங்கள் அந்த கேள்வி இல்லைங்க, எனக்கு அரசாங்க உத்தியோகம் கண்டிப்பாக வேணுங்க, ஏதாவது வழி இருக்கா பாருங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ராசியை போய் பார்ப்போம். ராசின்னு சொல்லக்கூடிய சந்திரன் நிற்கிற இடத்த பார்த்து சந்திரன்லேருந்து 1 2 3 4 5 6 7 8 9 10 வருமான ஸ்தானம், அந்த இடத்துல யார் இருக்கிறா அப்படின்னு பார்த்தா ராசிக்கு 10ல் ராஜகிரகம் ஒன்று இருக்குது, அது ஆட்சியும் பெற்று இருக்குது அப்படின்னா நீங்கள் முயற்சி பண்ணால் ராஜாங்க உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்குங்க அப்படின்னு சொல்லலாம். அது முயற்சி. முயற்சியை வந்து ராசின்னு சொல்லுவோம், விதியை வந்து லக்னம்னு சொல்லுவோம். ரெண்டே ரெண்டு தான், விதி மதி. மதியை வந்து முயற்சின்னு எடுத்துக்கோங்க. விதி மதி. விதிப்படி என்ன நடக்குது அது நம்ம இயல்பாக நடக்கும். நீங்கள் அதுக்கு ஒன்றுமே பண்ண வேண்டாம். உக்காந்துருக்கும்போது இடி விழணும்னா அது விழும், அது தானாக விழும், அது விதி. உக்காந்துருக்கணும் கோடி கோடியாக கொட்டணும்னு இருந்ததுன்னா கூரையை பிச்சுட்டு கொட்டணும்னா அது விதி, அதுவும் கொட்டும். இது விதி அமைப்பு. மதிங்கிறது உங்களோட முயற்சி அது. அப்போது இந்த ரெண்டு அமைப்புக்கு நடுவில் என்ன இருக்குது அப்படின்னா, விதியிலே சில பல 50% நல்லாவும் 50% நல்லா இல்லாமலும் சாதகம் பாதமும் கலந்து இருக்குதுன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து குழப்பமான பதிலை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. குழப்பமான பதில் உங்கள் காதில் வந்து விழுது. ஜோசியரும் இருக்குது ஆனால் இல்லை, வடிவேலு சொல்கிற மாதிரி கிடைக்கும் ஆனால் கிடைக்காது அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு ரெண்டும் கட்டம் பதிலை நீங்கள் காதில் வாங்குறீங்க. நீங்கள் அதனால் இரிட்டேட் ஆகுறீங்கிறது நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணலான்னா, பாதகத்தை குறைக்கிறதுக்கு நீங்கள் சாதகத்துக்கு அதிகரிக்குது பல வழிகள் இருக்குது, அதிர்ஷ்டமான விஷயங்கள் இருக்குது, ப்ரேயர்ஸ் இருக்குது, பரிகாரம் இருக்குல்ல. இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தால் உங்களுக்கு சாதகங்கள் அதிகப்படுத்தும். உங்களுடைய வில் பவரால் அதெல்லாம் இந்த இயற்கை இந்த பிரபஞ்சத்தெல்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் அப்படி ஆக்டிவேட் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதுதான் தெளிவு. புரியுதா? நன்றி, வணக்கம்.